ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்தியாவுடைய முதுகெலும்புன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம். விவசாயத்தை நிறைய பேர் வந்து கைவிட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு நேரத்தில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், 100% உண்மையாக சொல்கிறேன், உண்மையான அருள்வாக்காகவும் சொல்கிறேன். ஏன்னா இந்த விவசாயம் ஒரு நேரத்தில் எல்லாம் தேடி வருவீங்க. கண்டிப்பாக இந்த விவசாயம் தான் ஒரு முக்கியமானதுன்னு கண்டிப்பாக எல்லோரும் வருவீங்க. எனக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் கொடுங்க, நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்ற எண்ணத்தோடு வருவீங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது பாருங்கள். ஏன்னா விவசாயத்தை வந்து தேடி போயிட்டு பண்ணுறவங்க நிறைய பேர். ஏன்னா ஒரு ஒரு டைமும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துக்காக இந்த விவசாயத்தை விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க மக்கள். ஏன்னா ஒரு பக்கம் பில்டிங்கை விடுது, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்ற நோக்கத்தோடும் நகை நெட்லாம் விற்று பயிர் வைக்கிறாங்க. அதுக்கேற்ற மகசூல் கரெக்டாக கிடைக்கல என்ற நோக்கத்தோடு விட்டு போகிறாங்க. ஒரு சிலர் வந்து பொருளாதாரம் ரொம்ப நலிவடைஞ்சிட்டு விட்டு போகிறாங்க. ஆனால் லேண்டை நிறைய பேர் விற்றுட்டாங்க. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஏக்கரை கணக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நிறைய பேர் விற்றுட்டு விவசாயத்தை இந்த தொழிலை வந்து முடக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் முதல் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி ஒன்றா விட்டுட்டு போகலாம் விவசாயத்தை. கண்டிப்பாக விவசாயம் தான் வேணும் என்ற நோக்கத்தோடு கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் படையெடுத்து ஒரு நாள் வருவீங்க. அன்றைக்கி பார்த்தா இடம் இருக்காது உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அது கண்டிப்பாக நான் ஆணித்தரமும் அழுத்தம் திருத்தமாகவும் சொல்கிறேன். கண்டிப்பாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு இடம் இருக்காது. ஏன்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி நிறைய கம்பெனிங்க நிறைய இடத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து எல்லா இடமும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடுகளாகவும் பில்டிங்காகவும் ஆஃபீஸாகவும் உருவாக்கிட்டு இருக்குது எல்லா பக்கமும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 100 ஏக்கராக இருந்தது, 100 ஏக்கர் கம்பெனியாக மாறிச்சு. இன்றைக்கி திருவண்ணாமலை மாவட்டத்தில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 1500 ஏக்கரா ஒரே நிலப்பரப்பாக ஒரே ரோட்டு டச்சாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனியாக உருவாயிடுச்சு. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேர், 20,000 பேர், 30,000 பேர்னு இன்றைக்கி மக்கள் எல்லோரும் விவசாயம் பண்ணக்கூடிய மக்கள் எல்லாருமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு போயிட்டு கம்பெனி வேலையை மட்டும் பார்த்துட்ருக்காங்க. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் வந்து நலிவடைஞ்சிச்சு சுத்தமாகவே. ஏன்னா இதெல்லாம் பார்க்குறப்ப எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து விவசாயம் பண்ணால் தான் நம்ம சாப்பிட முடியும் நல்ல சாப்பாடை. ஆனால் நல்லா சாப்பிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு போகம்னு சொல்லலாம். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு பயிர், ஒரு 6 மாதத்துக்கு ஒரு பயிர்னு வைக்கிறாங்க. அப்படி வைக்கிறப்போ குறைஞ்சது மகசூல் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மூட்டை, 500 மூட்டை, 10 ஏக்கர், 5 ஏக்கர், 4 ஏக்கர்னு ஒரு 1000 1000 மூட்டை ஏற்றுறாங்க. ஆனால் தகுந்த கூலி கிடைக்காதுன்னா கிடையாது. அதே பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை அரிசி இன்றைக்கி 2000 ரூபாய் விற்கிது பொன்னி. ஒரு மூட்டை அரிசி பார்த்தீங்கன்னா ராஜபோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரிசி நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1900 ரூபா, 2000 ரூபான்னு சொல்கிறாங்க மூட்டை. 25 கிலோ தான் அது. அதே வந்து ஒரு மூட்டைனா நம்மளுக்கு 78 கிலோ, 35 கிலோ, 38 38 கிலோ வந்து இப்போ 78 கிலோ ஒரு மூட்டைன்னு சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பாதி கூட வரலைங்க. சரிங்களா? பாதி கூட வரல நம்மளுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிப்பை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா 2000 ரூபா சொல்கிறாங்க. அதே நம்ம கையிலேருந்து வாங்குறது ஒரு மூட்டை வாங்குறாங்க. வாங்குறப்போ ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு தாட்டி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, வாங்குறப்போ ரேட்டு ரொம்ப குறைச்சல 1500 ரூபா, அப்படி இல்லைன்னா 1000 ரூபா அது மாதிரி எடுக்கிறாங்க. கேட்டால் பச்சை இருக்குது, ஈரமாக இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பதுரை இருக்குது அப்படின்றாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள் மக்களே. என்னென்னா ஒரு ஒரு முறையும் நாங்கள் விவசாயம் பண்ணி அதை நல்லா அரைப்பாருங்க மிஷின் வச்சு நீங்கள் ஆட்கள் கிடைக்காதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஏரி வேலை கொடுத்துட்டு எல்லா மக்களும் ஏரி வேலைக்கு போயிடுறாங்க. ஒரு பக்கம் கம்பெனிகள் நிறைய வந்தால கம்பெனி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிங்க போனதால் கம்பெனிக்கு போயிடுறாங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கம்பெனிக்கு போனதால் எங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்காம நாங்கள் வந்து விவசாயம் பண்ணுறப்போ மிஷின் வச்சு தான் அறக்க முடியுது. அப்படி அறக்க சொல்ல பாதி நெற்கள் கழனியிலே போயிடுது. ஏன்னா ஒரு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 10 மூட்டை வருதுன்னு வச்சுங்க, அதில் பார்த்தீங்கன்னா 3 மூட்டை 2 மூட்டை மேக்ஸிமம், சாரி 3 மூட்டை சொல்ல ஒரு 1.5 2 மூட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுலேயே போயிடுதுங்க. எது 2 மூட்டை பார்த்தீங்கன்னா மொத்தமாக மண்ணிலே போயிடுது. ஏன்னா ஒரு பக்கம் அந்த டயரில் மாட்டிக்குது, ஒரு பக்கம் மூளை முடுக்கில் போயிடுது, ஒரு பக்கம் ஓட்டை உடச்சலில் சிந்திது, ஒரு பக்கம் ஒன்றும் பாதியமாக இருக்கிறாங்க. ஏன்னா விவசாயம் கஷ்டப்பட்டு 6 மாதம் 3 மாதம் நாங்கள் பண்ணுறோம். ஆனால் பண்ணுறப்போ இந்த அரைப்பறக்க மிஷின் வந்துட்டதால அந்த மிஷினோட ஓட்டுற டைமிங் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் ஆகிடுது. சில டைமில் மிஷின் கிடைக்க மாட்டேங்குது. அப்போது 7 மணி 8 மணிக்கெலாம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 7 மணி 8 மணி அந்த டைமில் பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த 7 மணி நேரத்தில் இருட்டில் லைட்டு போட்டு ஓட்டுறாங்க. அது இல்லாமல் பாட்டு வந்து பார்த்திங்கன்னா புல்ல சத்தம் போட்டு ஓட்டுவாங்க. நம்ம கீழேருந்து விவசாயி சொல்லுவார் கூப்பிட்டு, அதை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா ஐயா அந்த பக்கம் பார்த்து ஓட்டுங்க, அந்த பக்கம் பார்த்து ஓட்டுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறப்போ அதை கண்டுக்க மாட்டாங்க அவங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சத்தமாக பாட்டு வச்சுட்டு அவங்க பாட்டு வேக வேகமாக ஓட்டிட்டு நெல் கொண்டு வெளியில் கொட்டு போய்டுவாங்க. 10 மூட்டை வர வேண்டிய இடத்துல 7 மூட்டையும் 8 மூட்டையும் தான் நம்மளுக்கு கிடைக்குது. ஏன்னா 2 மூட்டை கீழே போயிடுது. அப்படியே ஒரு பக்கம் அப்படி சேதாரம் ஆகுது, ஒரு பக்கம் விலை வச்ச விலைக்கு கரெக்டான விலை எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணி மக்களுக்கு எந்த ஒரு வியாதியும் இல்லாமல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஏக்கராக்கு 5 மூட்டை தான் வரும். அதே மருந்துகள்லாம் போட்டு அடி உரம் மேல் உரம் களை உரம் எல்லாம் போட்டு நம்ம பயிர் பண்ணி மருந்தெல்லாம் மேலெலாம் ப்ரே பண்ணி அடிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடைக்கக்கூடியது 35 மூட்டை, அதாவது 35 மூட்டை கிடைக்குது. ஏன்னா இதுக்கு அதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக நாங்கள் வந்து ஒரு 50 ஏக்கரா இருக்குன்னா அதில் குறைஞ்சது ஒரு 10 ஏக்கரா வந்து ஆர்கானிக் வைப்போம். மீதி வந்து 40 ஏக்கரா பார்த்தீங்கன்னா 40 ஏக்கரா ஃபுல்லாக வந்து மருந்து போட்டு வைக்கிறோம். ஏன்னா இதுக்கு அதுக்கு என்னென்னா உங்களுக்கு ரெண்டுத்துக்கும் ஒத்து போகாது. இது தயிலையும் ஆட்டு புழுக்க, மாட்டு சாணி, மாட்டு கோய்மையும் தயிரை புளிக்க வச்சு ப்ரே பண்ணுவோம். இதுக்கு எப்படின்னா அடி உரம் நாகுப்பூச்சி சாவடிச்சிருவோங்க. அடி உரம் போடுறோம். அதுக்கடுத்து மேல் உரம் ஒன்று போடுவோம். அதுக்கடுத்து களைக்கொல்லி, களை வராது இருக்கிறதுக்காக களைக்கொல்லின்னு போடுவோம் ஒன்று. இப்படி போட்டு இப்போ சாப்பிட்றப்போ படிப்படி அந்த அரிசியை பாலிஷ் பண்ணிவிடுவாங்க. பாலிஷ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் பண்ண பண்ண என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா கேன்சர் அந்தமாதிரி பிரச்சனைலாம் நம்ம சிக்கிறோம். வயிற்று பிரச்சனை, கொலஸ்ட்ரால், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? ஏன்னா நான் பிரச்சனைக்காக சொல்லுங்க, விவசாயம் பண்ணி வெளியில் வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் விவசாயத்தை. ஏன்னா கூட இருந்து நீங்கள் எல்லாமே கை கொடுத்து நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. இருந்தாலும் கூட விலைவாசின்றப்போ ஒரு விவசாயியை நிர்ணயம் பண்ண முடியல. அரசாங்கம் நிர்ணயம் பண்ணுது, ஒரு சிலத்தை தனியார் நிறுவனங்கள் நிர்ணயம் பண்ணுது, ஒரு சிலத்தை புரோக்கர் மூலிமா நிர்ணயம் பண்ணுது. நான் யாரையும் தப்பு சொல்ல.